மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ரஜிதா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
புதிய பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி இறுதி செய்யப்படும்.
இலங்கையில் புதிய பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி இறுதி செய்யப்படும் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதில் உள்ள தாமதம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் பதிலளிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தால் அதிகளவில் பாதிக்கப்பட்டவர்களே நாங்கள், அதனை தக்க வைக்கும் எண்ணம் இல்லை. எனினும் சட்டம் ஒன்றை ரத்து செய்யும் பொழுது அதனை விஞ்ஞானபூர்வமாக மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்ட பின்னர் அமுல்படுத்தப்பட உள்ள புதிய சட்ட வரைவை தயாரிப்பதற்குரிய குழு அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி கூடி சட்டமூலத்தை இறுதிப்படுத்தி கையளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் பொதுமக்கள் கருத்துக்காக ஒரு மாத காலத்துக்கு சமூகத்தில் வெளியிடப்படும். அக்டோபர் இருபத்தி எட்டாம் திகதி குழு அறிக்கை வழங்கினால் சட்டமூலம் தயார் என அறிவிப்பை நவம்பர் முதல் வாரத்தில் விடுக்க முடியும். நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு புதிய சட்டம் வரும் வரை இருக்கும் சட்டத்தை பயன்படுத்த நேரிடும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார்.
இசைப்பிரியா படுகொலை தொடர்பில் சரத் பொன்சேகா பகிரங்கப்படுத்திய தகவல்.
இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில ஹேந்த விர்தாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று முன்னாள் இராணுவ தளபதியான சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் சரத் பொன்சேகா அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இறுதிப் போரின் போது இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சரணடைந்தனர். பல்லாயிரக்கணக்கான விடுதலை புலிகளும் மக்களுடன் மக்களாக சரணடைந்தனர். அவர்களுக்கு தேவையான உடை, உணவு, மருந்து என்பவற்றை வழங்கி புனர்வாழ்வில் இருந்து செல்லும் வரை அனைவரையும் முறைப்படி பாதுகாத்தோம். எனினும் இறுதிப் போரின் போது இடம்பெற்ற சில விரும்பத்தகாத சம்பவங்கள் தொடர்பில் இயன்றளவும் பெரும் சர்ச்சைகள் நிலவுகின்றன. அவற்றில் ஒன்று இசைப்பிரியாவின் படுகொலை. இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் முன்னாள் இராணுவ பிரதானி கபில ஹெந்த விதாரணவின் குழுவுக்கு தொடர்புள்ளது என்று உறுதியாக கூறுகின்றேன்.
இந்த விடயம் தொடர்பில் தீர்க்கமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். அத்துடன் சரணடைந்த சிலரை கொலை செய்த குற்றச்சாட்டு ஜகத் ஜெயசூரிய மீதும் காணப்படுகின்றது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக நான் இராணுவ விசாரணைகளை கூட முன்னெடுத்தேன். விசாரணைகள் இடம்பெறும் பொழுது இடைநடுவில் நான் பதவி நீக்கப்பட்டு ஜகத் ஜெயசூரிய இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டார். அப்போது ஜெய ஜெயசூரிய மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் மஹிந்தவிடமும் தெரிவித்தேன். எனினும் அதனை கருத்தில் கொள்ளவில்லை. இராணுவத்தினருக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சர்வதேசத்தில் இருந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதால் சர்வதேச கண்காணிப்பாளர்களின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க முடியும். அப்படி செய்யும் பட்சத்தில் எமது விசாரணைகள் வெளிப்படைத்தன்மையுடன் அமையும். முறையான சாட்சிகள் இருக்குமாக இருந்தால் நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ பிரதானியாக இருந்த கபில ஹேந்த விதாரண பின்னர் புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக செயற்பட்டார். அவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் மூளையாக செயற்பட்டார் என்றும் குற்றச்சாட்டுகள் உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழில் தனியார் காணியில் இராணுவத்தினரின் வைத்தியசாலை சட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் சுமந்திரன்.
யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தனியார் காணியில் எவ்வித அனுமதியுமின்றி அமைக்கப்படும் இராணுவ வைத்தியசாலைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வசாவிளானில் உயர் பாதுகாப்பு வலயம் என இராணுவத்தினரால் கையகப்படுத்தி வைத்திருக்கும் தனியார் காணியில் சட்டவிரோதமான முறையில் இராணுவ வைத்தியசாலை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் காணி உரிமையாளரின் கோரிக்கையை அடுத்து தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபை அவை தலைவருமான சி வி கே சிவஞானம் மற்றும் வலி வடக்கு தவிசாளர் சோ சுகிர்தன் ஆகியோர் காணி உரிமையாளருடன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காணி அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று உயர் பாதுகாப்பு வலய எல்லையுடன் நின்று வைத்தியசாலையின் கட்டட வேலைகளை நேரில் பார்வையிட்டனர். அதன் பின்னர் காணி உரிமையாளரிடம் உரையாடிய எம் ஏ சுமந்திரன் அவர்கள் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படும் வைத்தியசாலை கட்டட வேலைக்கு எதிராக மிக விரைவில் சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக உறுதியளித்தார்.
தொல்பொருள் திணைக்களத்தால் கோட்டையைச் சுற்றி எல்லை கற்கள் நடும் பணியை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை.
யாழ்ப்பாணம் கோட்டையைச் சுற்றி எல்லை கற்களை நடுகை செய்யும் பணி தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றது. தொல்பொருள் திணைக்களத்தால் எல்லை கற்கள் நடுகை செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இடைநிறுத்தப்பட்டிருந்தமை தொடர்பில் கலந்துரையாடலின் போது ஆராயப்பட்டது. தொல்பொருள் திணைக்களம், யாழ் மாநகர சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியன இணைந்து எஞ்சிய எல்லை கற்களை நடும் பணி முன்னெடுக்கும் இதென இதன் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், யாழ் மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர், காணி நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடக்கு மாகாண பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர்கள், வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர், யாழ் மாநகர சபையின் பொறியியலாளர், தொல்பொருள் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
யாழ் கடற்பகுதிகளில் அதிகரிக்கப்படும் பாதுகாப்பு, தீவிர கண்காணிப்பில் விசேட புலனாய்வாளர்கள்.
யாழ் குடாநாட்டின் கடல் பகுதியில் அதிகமாக கடற்படை கண்காணிப்பும் ரோந்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பிரதானி ஒருவர் தெரிவித்துள்ளார். சிலாபம் தெவுந்துர கடல் பகுதிகளிலும் கடற்படை ரோந்துகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் யாழ்ப்பாணம் கடல் மார்க்கத்தை அதிகம் பயன்படுத்துவதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் யாழ் கடல் மார்க்கத்திலேயே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் தப்பி செல்வதாக அண்மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதோடு சிலாபம் தெவுந்துர கடல் பகுதிகளிலும் போதைப் பொருள் கடத்தல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள் நடைபெறுவதாகவும் அதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதற்கான புலனாய்வு தகவல்களை அடுத்தே இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் கஞ்சிபானி இம்ரான் கடல் யாழ் கடல் வழியாக இந்தியா தப்பிச் சென்றார். அண்மையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தியும் ஜே ஜே பாய் போன்றவர்களும் யாழ்ப்பாணத்திலிருந்தே கடல் தொழில் படகின் மூலம் இந்தியாவுக்கு சென்றதாக அறியப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
செவ்வந்தியுடன் தொடர்புடைய அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு.
இஷாரா செவ்வந்தி உட்பட வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவ்வாறு நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகளினால் இஷாரா செவ்வந்தி குழுவினர் மற்றும் கெகல் பத்தர பத்மே குழுவினர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவர்கள் இவர்கள் எவரும் தப்ப முடியாது. சந்தேக நபர்கள் எங்கு மறைந்திருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படும் நபர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். எவருக்கும் மன்னிப்பு கிடையாது. போதைப் பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் பாதாள உலக குழுவினரிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்க எமது அரசு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
இந்தியாவுக்கு திரும்பிச் செல்லுங்கள். அயர்லாந்தில் இந்திய பெண் மீது இனவெறி தாக்குதல்.
அயர்லாந்தில் உள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுவாதி வர்மா என்பவர் மீது சமீபத்தில் ஒரு இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது சமூக ஊடகங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைரல் வீடியோவில் டப்ளினில் உள்ள உள்ளூர் பெண் சுவாதி வர்மாவை நோக்கி இந்தியாவுக்கு திரும்பி போ என்று கூச்சலிட்டதாக தெரிகின்றது. இந்த சம்பவம் ஐரோப்பா மற்றும் உலகின் பிற பகுதிகளில் அதிகரித்து வரும் இனவெறியை எடுத்து காட்டும் நிகழ்வாக கருதப்படுகின்றது. வீடியோவில் இடம்பெற்றுள்ள உள்ளூர் பெண் சுவாதியை அயர்லாந்தில் தங்க அனுமதித்தது யார் என்று கேட்டு பின்னர் நீ ஏன் அயர்லாந்தில் இருக்கிறாய், இந்தியாவுக்கு திரும்பி போ என்று கேட்டார்கள். தனது இந்த அனுபவத்தை சுவாதி இன்ஸ்டாகிராமில் பதிந்துள்ளார். தனது தனக்கு இது மிகவும் வருத்தத்தையும் தொந்தரவையும் தந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவாதி தனது பயோபியில், நான் நடந்து செல்லும் தெருவில் என் இருப்பை மற்றொருவருக்கு விளக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. ஒரு பெண் என் ஜிம்முக்கு வெளியே என்னை நிறுத்தி நான் ஏன் இங்கே இருக்கிறேன் என்பதை கேட்டு என்னை இந்தியாவுக்கு திரும்பி போ என்று கூறியதாக தெரிவித்துள்ளார். அவரது கேள்விகளால் சில கணங்கள் நான் உறைந்து போனேன் என அவர் பதிவிட்டுள்ளார்.
திமுகவை எதிர்க்க ஒன்றிணைய வேண்டும். கூட்டணிக்கு வர விஜய்க்கு அழைப்பு விடுக்கும் ஆர் பி உதயகுமார்.
தமிழ்நாட்டின் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் முன்னாள் ஆளுநர் ஆர் பி உதயகுமார் டிஎம்கேக்கு மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க வேண்டும் எனில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என கூறியுள்ளார். டிஎம்கேக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தி, இதற்காக அண்ணா திமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் திமுகவுக்கு எதிராக உள்ள மற்ற கட்சிகளுடன் ஆலோசனை நடத்தப்படும் என தெரிவித்தார். இந்த நிலையில் டிவிகே கட்சியுடன் கூட்டணிக்காக விஜய்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநில அரசியல் சூழ்நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் விஜய் தலைமையிலான டிவிகேயை எதிர்ச்சி எதிர்கட்சிகளுடன் இணைக்க முயற்சி நடைபெற்று வருவதாகவும் விரைவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் எனவும் கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
ரஷ்யாவிலிருந்து எரிவாயு இறக்குமதியை நிறுத்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒப்புதல்.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் ரஷ்யாவிலிருந்து எஞ்சியுள்ள எரிவாயு இறக்குமதியை படிப்படியாக நிறுத்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் திங்களன்று ஒப்புக்கொண்டுள்ளன. லக்சம்பர்க்கில் நடந்த எரிசக்தி அமைச்சர்கள் கூட்டத்தில் ரஷ்யாவிலிருந்து குழாய் எரிவாயு மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு இறக்குமதியை படிப்படியாக நிறுத்துவதற்கான ஐரோப்பிய ஆணையத்தின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் சுழற்சி முறை தலைமை பொறுப்பை வகிக்கும் டென்மார்க்கின் எரிசக்தி அமைச்சர் லார்ஸ் அகாட் ஐரோப்பாவை எரிசக்தி சுதந்திரமாக்குவதற்கான முக்கியமான நடவடிக்கை என்று குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்ய எரிசக்தி இறக்குமதியை தடுப்பதற்கான விரிவான ஐரோப்பிய ஒன்றிய உத்தியின் ஒரு பகுதியாகும். அதே நேரத்தில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் இயற்கை எரிவாயு இறக்குமதியை படிப்படியாக நிறுத்த வேண்டும் என்று ஆணையம் வலியுறுத்துகின்றது. திங்களன்று அங்கீகரிக்கப்பட்டதை போன்ற வர்த்தக கட்டுப்பாடுகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதினைந்து நாடுகளின் பெரும்பான்மை ஆதரவு தேவைப்படுகின்றது. ரஷ்ய தூதரக ரீதியாக நெருக்கமாக இருக்கும் ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியாவை தவிர மற்ற அனைத்தும் சமீபத்திய நடவடிக்கைகளை ஆதரித்துள்ளன. இந்த இரு நாடுகளுக்கும் குழாய் வழியாக ரஷ்ய எரிவாயுவை இன்னும் இறக்குமதி செய்கின்றன. ஹங்கேரி அரசாங்கம் தெரிவிக்கையில் புவியியல் கட்டுப்பாடுகள் காரணமாக ரஷ்யாவிலிருந்து எரிவாயுவை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயம் அந்நாட்டுக்கு ஏற்பட்டுள்ளது என விளக்கம் அளித்துள்ளது. உக்ரைன் படையெடுப்பிற்கு பிறகு ரஷ்யாவிலிருந்து குழாய் வழியாக எரிவாயு இறக்குமதி கடுமையாக குறைந்துள்ளது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் கடல் வழியாக ரஷ்ய எரிவாயு கொள்முதலை அதிகரித்துள்ளன. வெளியான தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதியில் ரஷ்ய எரிவாயு இன்னும் பதினொன்று சதவீதம் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது ஆண்டுதோறும் பதினைந்து பில்லியன் யூரோக்களுக்கு மேல் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானின் புதிய பிரதமராக பதவியேற்ற முதற் பெண்.
ஜப்பானின் புதிய பிரதமராக தீவிரவாத பழமைவாத கொள்கைகளை கொண்ட பெண் ஒருவர் முதல் தடவையாக பதவியேற்க உள்ளார். பிரம பிரதமருக்கான தெரிவுக்காக இன்று நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் நானூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் சனே தகச்சி இருநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று புதிய பிரதமராக தெரிவானார். அத்துடன் இன்று பிற்பகலில் பதவியேற்பதற்கு முன்னர் அதிகாரம் குறைந்த மேல் சபையின் பெரும்பான்மையையும் அவர் பெற்றுக்கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சுதந்திர ஜனதாய ஜனநாயக கட்சி நேற்று வலதுசாரி ஜப்பான் புதுமை கட்சியுடன் கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டதை அடுத்து இன்று இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றுள்ளது. தகச்சியின் கட்சியைச் சேர்ந்த தற்போதைய பிரதமர் ஷிகேரு இஷிபா கடந்த மாதம் தனது பதவி விலகலை அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.